Kumbam கண்டிப்பாக கடந்த காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நேரத்தை கொடுக்கும். எதிர்காலம் சிறக்காக இருப்பதற்கு நேயர்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ஆயிரம் வார்த்தைகள் உதித்தாலும் ஆறுதல் சொல்ல முடியாது, ஆறுதல் படுத்த முடியாத ராசி கும்பராசி. ஆயிரம் வாக்கங்களை தொகுத்தாலும் பகுத்தாலும் பட்ட துன்பம் எப்பொழுது குறையும், எப்பொழுது தீரும், எப்பொழுது விடுபடுவோம் என்பது ஆதங்கத்தில் இருப்பதுதான் கும்பராசி. வானம் தொட்டுவிடும் தூரம்தான் உள்ளது தங்களது நேரம். வானம் தொட்டுவிடும் நேரம் தூரம் உள்ளதுதான் தங்களுடைய நேரம். கடந்த காலங்கள் துவண்டு புரண்டு துண்டு துண்டாக்கப்பட்டு தற்போது ஒரு தூங்கா விளக்காக, ஒரு குன்றில் மேலிட்ட விளக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் இப்போது வந்துவிட்டது. எப்படிங்க? விரையச்சனி முடிஞ்சிருச்சு, பாதச்சனி முடிஞ்சிருச்சு, ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு, இப்ப பாதச்சனி நடக்குது, பலனுள்ள பாதச்சனி நடக்குது. வயசை பார்த்துக்கங்க, தசாபத்தியை பார்த்துக்கங்க. அடுத்தது குருபலம். இவ்வளவு நாள குருபலம் இல்லை, இப்ப குருபலமும் 9ஆம் பார்வை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ல உங்க அதிபதி இருக்காரு. அப்ப கண்டிப்பா 2க்குரிய பாதகத்தை, 2க்குரிய தனத்தை, 2க்குரிய வருமானத்தை அவர் கொடுத்துதான் ஆகணும். அவர் 2க்குரிய வருமானத்தை கொடுத்துதான் ஆகணும். அப்ப கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய அதிபதி வக்கரம் அடைவதால் அதனுடைய ஒர்க் ப்ராக்ரஸ் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். அதனுடைய காரகத்தன்மை கொஞ்சம் குறையத்தான் செய்யும். ஏன்னா 2 2 2 2 அதிபதி நீங்க தான். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் நீங்க தான். மகரத்துக்கும் கும்பத்துக்கு நீங்கும் போது அப்ப என்ன ஆகும்? அந்த இயல்புக்கு மாறாவே தானே. அந்த இயல்புக்கு மாறானும் போது அப்ப உங்களுக்கு சொந்தத்துக்கு வர்றதுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்காதுல்ல. அப்ப தாம்பிள்ளைங்கிறது அந்த உணர்வு விட்டு போகக்கூடிய மனம் உங்களுக்கு உண்டு. அப்ப என்ன? கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில், எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தப்பட்ட தொழில், பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, முழுக்க முழுக்க டியூ டு அப்ராட் கண்ட்ரி. மனசை சுத்தமாக படிக்கணும். திருவாதிரை, துலாம், Kumbam, இந்த மூணு பாருங்க. திருவாதிரை, துலாம், Kumbam. 1 2 3 4 5, 1 2 3 4 5, 1 2 3 4 5. பாத்தீங்களா? திரிகோணம். இந்த திரிகோணத்தை நல்லா கவனிச்சுக்கணும். இந்த திரிகோணத்துல பிறக்கிறவங்க அந்த திரிகோணம் வேற, எது? கர்மாதிபதி திருமலை வேற.
மேசம், சிம்மம், தனுசு, அந்த திரிகோணம்ல இது வந்து எப்படி பாருங்க, மனதை திடப்படுத்திக் கொள்வது, மனதை திடமாக வைத்துக் கொள்வது, மனதை பக்குவப்படுத்திக் கொள்வது. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் அதை செய்யுமா இதை செய்யுமா, என்னையா போங்க, பிரச்சனைக்குள்ளேயே இருக்கிறோமே, இதுக்கு ஒரு வழி உண்டா இல்லையா அப்படின்லாம் கேட்கறோம் பார்த்தீங்களா? இது இந்த மூணு திசையும். ஏன்னா அந்த மனசு சம்பந்தப்பட்ட, அந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட, அந்த சாயாக்கிரகங்கள் சம்பந்தப்பட்ட சாரங்கள் இருப்பதனால் அந்த சந்திரனோடு ராகு என்னைக்கு சேருதோ மென்டல் தான். யாரா அந்த எனக்கு இருந்தாலும் சரி, என் பேரனுக்கு பேத்திக்கு இருந்தாலும் சரி, யாருக்கு இருந்தாலும் சரி, அந்த சாயா கிரகத்தோட ஒளிக்கிரகம் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதனால கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வக்கரம் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கக்கூடிய நேரம். உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா சனி திசையில புதன் புத்தி இருந்தா பாதிப்பு குறைவு, சுக்கிர திசையில புதன் புத்தி பாதிப்பு குறைவு. ஏன்னா அவருக்கு நீதிபதிங்கிற போது அந்த பாவகத்தன்மை கொடுத்தாகணும், அதை கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா 4க்கும் 9க்கும் உரியவர் சுகாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிரன், அப்ப கொடுத்தாகணும்ல. அது சட்டத்திலே இடம் இருக்குல்ல, லாஜிக்கிலே இடம் இருக்குல்ல. அது எந்த வக்கரமா இருந்தாலும் உக்கரமா இருந்தாலும் எப்படியும் கொடுத்தாகணும். ஏன்னா அந்த வக்கரத்துக்கு அதிபதி நீதிமான், நீதி தவறாதவர், நீதி பெறலாதவர். அதனாலதான் துர்கா வழிபாடு, கருப்புசாமி வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, முக்கியமாக அகோரமூர்த்தி, இந்த மாதிரி வக்கரமான தெய்வங்கள், ஐயப்பன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வரும்போது நிச்சயமாக ஒரு எல்லா தடையை குறைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இப்போது உண்டு. குருபலம் இருக்குது. கண்டிப்பாக பக்கத்துல உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நல்லா தசை புத்தி வந்தால் கொஞ்சம் முயற்சி செய்யும், கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள், வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு.